இப்பொழுது தலைமையுரையாற்ற திருமதி ரா ரேவதி அவர்கள், தனி மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். ராஜம் கிருஷ்ணன் அம்மா வந்து மிக முக்கியமான ஒரு தமிழ் எழுத்தாளர். அவர்களை பற்றின அவர்களோட நூற்றாண்டு மாதிரி கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வில், ராஜம் கிருஷ்ணன் நூறு அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடிய இந்த நிகழ்வில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். அதுவும் ஆண்டாள் பிரியதர்ஷினி அம்மா மாதிரி ஒரு மூத்த எழுத்தாளரோட, ஒரு பன்முகத்தன்மை கொண்ட ஒரு பெண்ணோட இந்த மேடையை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மிகுந்த பெருமை. ராஜகிருஷ்ணன் அவர்களோட முதல் நாவல் நான் படித்தது வந்து ஒரு ஆறாம் ஏழாம் வகுப்பில் இருக்கும், மாறி மாறி பின்னும் அப்படிங்கிற ஒரு நாவல். அது ஒரு குடும்ப கதை. ஒரு குடும்பத்துக்குள்ள ரேவதி என்கிற பெயர் கொண்ட ஒரு பெண், ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்துக்குள்ள அந்த சமூகமும் அந்த குடும்பத்தில் உள்ள ஆணாதிக்க அமைப்பும் எப்படி ஒரு பெண்ணோட வாழ்வையும் அவளோட கனவுகளையும் வந்து கட்டுப்படுத்துது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு நாவலாக அது இருந்தது. அவ்வளோ சின்ன வயசுல அதை படிக்கும் போதுமே எனக்கு வந்து இந்த கட் கட்டுப்பாடுகள் எல்லாம் எதனால இருக்கு, ஆண்குள்ள சுதந்திரமோ இல்லை அவங்க பண்ணக்கூடிய காரியங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அனுமதியோ வந்து பெண்களுக்கு ஏன் இல்லாமல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் வந்து எழ ஆரம்பிச்சுது. அடுத்தது காலந்தோறும் பெண். இப்போ நம்ம படிக்கக்கூடியவர்கள், பெண்ணிய தாட் ஐடியாஸ் இருக்கிறவங்க, இல்லை பெண்களுக்கான உரிமைகள் ஏன் மறுக்கப்பட்டுருது, ஆரம்பத்துலேருந்து நம்ம இப்படி தான் வந்தோமா, தாய் வழி சமூகமாக நம்ம இருந்தோம்னு ஒரு காலத்தில் சொன்னாங்களே, அது எப்படி மாறி நம்ம இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்தோம் அப்படின்ற சிந்தனைக்கு உட்படும் போது எல்லாமே அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ரெஃபரன்ஸ் புக் மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு புத்தகம் வந்து காலந்தோறும் பெண் அப்படின்னு சொன்னால் அது மிகையே கிடையாது. அவங்க ராகுல் சாங்கிருத்தியாயனோட வால்கா முதல் கங்கை வரை புத்தகத்தை அதில் எடுத்து காட்டியிருப்பாங்க. ஒரு தாய் வழி சமூகமா, ஒரு வேட்டையாடியா, உடல் வலிமை மிக்க ஒரு பெண்ணா இருக்கிறவ, ஒரு பெண் தாயா இருக்கிறவ எப்படி வந்து காலப்போக்கில் ஒரு இரண்டாம் நிலையில தள்ளப்படுறா, அதுக்கு வந்து எப்படி இந்த சமூக அமைப்பும் இந்த சோஷியல் செட்டப்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கூறும், மதமோ இல்லை நம்மளோட ஜாதி அமைப்புகளோ இல்லை குடும்பத்துக்குள்ள உள்ள கட்டுப்பாடுகளோ எப்படி வந்து வகை செய்யுது அப்படிங்கிறத வந்து ரொம்ப விரிவாகவும் விளக்கமாகவும் ஒரு ஒரு காலகட்டத்தையும் எடுத்துரைச்சு சொல்லக்கூடிய ஒரு ஆய்வு புத்தகமாக காலந்தோறும் பெண் வந்து இருக்கு. இப்போ வரைக்கும் ஒரு பெண்ணிய சிந்தனைகளோடு நம்ம ஒரு காரியத்தை நோக்குறோம், இல்லை ஒரு இடத்துல ஒரு குழந்தை திருமணம் நடக்குது, இந்த குழந்தை திருமணத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பின்னோக்கி சிந்திக்க பார்க்கணும்னா இது எல்லா கூறுகளையும் நம்மளால கரெக்டாக கொண்டு போய் அதில் ஃபிட்டன் பண்ண முடியும். ஒரு இரண்டாயிரம் ஆண்டுகள் அளவில் எப்படி இந்த அடிமைத்தனம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சமுதாயத்தில் இன்கல்கேட் பண்ணப்பட்டிருக்கு, எப்படி நமக்கு தப்புனே தெரியாத அளவில் இது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை வேர் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து காலந்தோறும் பெண்ணில் அவங்க ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன நிகழ்வா, ஒரு ஒரு சின்ன சின்ன வேதங்கள்ல இருந்து, ஒரு ஒரு புத்தகங்கள்ல இருந்து, அப்போ இருந்த கதைகள்ல இருந்து ஒன்னொன்னா நிறுவி எப்படி இன்னைக்கு இந்த நிலைமைக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறத மிக அழகாக அவங்க சொல்லியிருப்பாங்க.
ஒரு குழந்தை திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்ன வரைக்கும் நடக்குது. அவங்க ரெண்டு மூணு எக்ஸாம்பிள்ஸை வந்து அந்த காலந்தோறும் பெண் நாவலில் சொல்லி அந்த கதையில் ஆய்வு கட்டுரையில் சொல்லியிருப்பாங்க. ஒரு பன்னெண்டு வயசு பெண்ணுக்கு கல்யாணம் பண்றது, இல்லை பதினைந்து வயதுக்கு பெண்ணுக்கு கல்யாணம் பண்றது, அது ஏன் நியாயம், அது வந்து தவறே கிடையாது, அது ரொம்ப சரியான விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த சமூகம் ஏன் நம்புது, அதுக்குண்டான கட்டமைப்புகள் எப்படி உருவாகுது, அதுக்கு குடும்பத்தில் உள்ளவங்களே எப்படி வந்து சப்போர்ட் பண்றாங்க, ஒரு பெண்ணுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் திருமண வாழ்வில் எந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கப்படுது. அவங்க ஒரு வழி ஒரு வரி சொல்றாங்க அதுல, ஒரு பாசிக்குட்டையை நிறுவி அதுக்குள்ள நீ இருக்கிறது தான் பாதுகாப்பு, இதுதான் உனக்கு சப்போர்ட்டான விஷயம், இதுல இருந்தாதான் நீ புனிதமானவள் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து பெண்ணுடைய மனசுல வந்து காலகாலமா கொண்டு வந்து திணிச்சிட்டாங்க. ஸோ அதுல இருந்து மாறி ஒரு காரியம் நம்ம பண்ணணும்னாலே அது தவறு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணப்பாடு வந்து நம்ம எல்லார் மனதிலையும் வந்து உருவாகிருச்சு அப்படிங்கிறத அவங்க ரொம்ப அழகா அந்த புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. ரொம்ப ஒரு சிறந்த கண் திறப்புன்னு தான் சொல்லணும் அந்த புத்தகம். நம்ம எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான புத்தகமாக தான் நான் அதை கருதுறேன். அதுல ஒரு இடத்துல அவங்க சொல்றாங்க, பெண்கள் வந்து இந்த மாதிரி கட்டமைப்புக்குள்ள வரும்போது தான் அவங்கள நம்ம புனிதப்படுத்தி சொல்றோம். ஸோ காலகாலமா அந்த புனிதம், தியாகம் இந்த மாதிரி கற்பிதங்களுக்குள்ள நம்ம வந்து நம்மளை புகுத்திக்கும் போது இதுதான் சரி அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தோணிடுது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டில் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னா, நான் மற்ற இடங்கள்ல நான் சொல்லியிருக்கேன், இப்போ சமைக்கிறதுனா கடைசியாக சாப்பிடக்கூடியவங்க யாரா இருப்பாங்கன்னா அம்மாவாக தான் இருப்பாங்க. நம்ம அதை எப்படி ஈக்குவேட் பண்ணுவோம்னா, அம்மானா தியாகம் தானே, அம்மானா அன்பு தானே, அம்மா மேல நமக்கு அன்பு இருக்கலாம்ல, புதுசா ஒரு மொறு மொறுன்னு ஒரு தோசை சுட்டா அம்மா உட்காந்து சாப்பிடலாம் இல்லையா, அது தப்பு இல்லையே. ஆனா நம்மளோட மனம் நம்மளை எப்படி யோசிக்க பழகி இருக்கு, நம்ம சமூகம் நம்மளை எப்படி யோசிக்க பழகி இருக்குன்னா, ஒரு தீஞ்சு போன பூரி இருக்கு, காஞ்சு போன தோசை இருக்குன்னா அதை கடைசியா எடுத்து வச்சு யார் சாப்பிடணும்? அம்மா சாப்பிடணும். அதுக்கு நம்ம என்ன பேர் வைப்போம்? தியாகம் அப்படின்ற பேர் வைப்போம். ஸோ இந்த கற்பிதங்கள் எல்லாம் நம்ம சமூகத்துக்குள்ள எப்படி வந்தது அப்படிங்கிறத மிக மிக தெளிவாகவும் ஆய்வு கட்டுரைகளோட அடிப்படையிலையும் அவங்க நிறுவுறாங்க. ஒரு கதையா மட்டும் சொல்லாம இந்தந்த காலகட்டங்கள்ல இந்தந்த புத்தகங்கள்ல இந்த மாதிரி மேற்கோள்கள் இருந்திருக்கு, லோபமுத்ரா மாதிரி எழுதியிருக்கிறாங்க, பெரிய வீராங்கனைகள் இருந்திருக்கிறாங்க, நிறைய பெரிய போராளிகள் அந்த காலகட்டத்துல நம்ம வேதங்கள்ல வந்திருக்காங்க. எந்த காலகட்டத்துல இதெல்லாம் மாறுது, இது எப்படி வந்து சமூகத்துல ஊடோடி பரவி வந்து இப்போ வந்து இப்படி இருக்கிறது தான் சரிங்கிற மாதிரி ஒரு கருத்தாக்கத்துக்குள்ள நம்ம எப்படி வர்றோம் அப்படிங்கிறத மிக மிக அழகா அவங்க அந்த புத்தகத்துல சொல்லியிருப்பாங்க. அடுத்ததா எனக்கு அவங்களோட புத்தகத்துல பிடிச்ச ஒரு புத்தகம் வந்து கரிப்பு மணிகள். கரிப்பு மணிகள் எல்லாருமே படிச்சிருப்போம். தூத்துக்குடி உப்பளத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எப்படி அந்த உப்பு தொழில்ல பாதிக்கப்படுறாங்க, அவங்க எப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறத பத்தின அதுவும் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை மாதிரி ஆவணம் தான். அம்மா அம்மா நிதானமா அதை பத்தி டீட்டெயிலாக பேசுவாங்க. ஸோ என்னோட பாதிப்புகள் என்ன இருக்கு அதை பத்தி மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். கரிப்பு மணிகள் பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையா ஒரு பெண்ணோட, ஒரு பெண் தொழிலாளியோட வர்க்க வேறுபாட்டுல எப்படி அவங்க வந்து கஷ்டப்படுத்தப்படுறாங்க, எப்படி வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்படுறாங்கிறத அங்க இருந்தே அவங்க வந்து எழுதியிருக்காங்க. இப்போ அந்த வீடியோல நீங்க சொன்ன மாதிரி எந்த கதை எழுதினாலும் அந்த இடத்துல போய் இருந்து அங்க இருக்கக்கூடிய மக்களோட தங்கி அவங்களோட களப்பணியாற்றி அவங்களுக்குள்ள உள்ள அடிப்படையான பிரச்சனை என்னங்கிறத அவங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிறாங்க. அது புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து தான் அவங்களோட படைப்பை வந்து அவங்க கட்டமைக்கிறாங்க. அதனால அது கொடுக்கக்கூடிய நம்பகத்தன்மை அப்படிங்கிறது ஒரு புனைவு அப்படிங்கிற வகையில இல்லாம இது இந்த தொழிலாளர் வர்க்கத்தோட பிரச்சனைகள், அவங்களோட வேலை நேரம் தொடர்பான பிரச்சனைகள், இப்ப அதை பத்தி எல்லாம் நிறைய டிபேட்ஸ் போயிட்டு இருக்கு, நம்ம எல்லா இடத்துலயும் பார்த்துட்டு இருக்கோம். பெண்களுக்கு ஒரு வேலை நேரம் அப்படிங்கிறது இருக்கா? இப்ப கரிப்பு மணிகள் பாத்தீங்கன்னா அவங்க தொழிலாளிகள் செய்யக்கூடிய வேலை நேரம் எவ்வளோ, அதுக்கு பிறகு வீடுகளில் போய் அவங்க பண்ணக்கூடிய வேலைகளும் இருக்கு. அது வந்து எந்த விதமான கணக்கெடுப்பும் அதுல எல்லாம் கிடையாது. ஸோ எத்தனை மணி நேரம் ஒரு பெண் வேலை செய்யறா, ஏதோ ஒரு பணியில அவங்க இருக்கிறாங்க, அவங்களோட ஓய்வு நேரம்னு ஒண்ணு இருக்கா, அவங்களோட ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு ஒண்ணு இருக்கா, இல்ல பெண்களா சேர்ந்து சங்கங்களா ஆரம்பிக்கும் போது அந்த சங்கத்தோட முன்னேற்றம் எப்படி இருக்கு, அதுக்கு என்ன மாதிரியான அரசியல் பாதுகாப்பு கிடைக்குது அப்படிங்கிறத பத்தி எல்லாம் கரிப்பு மணிகள்ல அவங்க அழகா ஆவணப்படுத்தி எழுதியிருப்பாங்க. வேருக்கு நீர் வேருக்கு நீர் அவங்களுக்கு சாகித்ய அகாடமி அவார்டு பெற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு நாவல். ரொம்ப சின்ன ஒரு புதினம் தான் அது, ஒரு பத்து அத்தியாயங்கள் பன்னெண்டு அத்தியாயங்கள் இருக்கக்கூடிய புதினம் தான். ஆனா அதுல யமுனா அப்படிங்கிற அந்த ஒரு பெண் கேரக்டர் வந்து ஒரு காந்திய சிந்தனையோடு இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு எழுபதுகள்ல பின் எழுபதுகள்ல இருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள், அதுல இருக்கக்கூடிய புது வகையான அந்த ஐடியாலஜிஸ் எல்லாம் எப்படி ஒரு நிதானமான போக்கை மாத்துது. அதுல அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, யுத்தம் வந்தா முதல் மாண்டு போறது வந்து சத்தியமும் உண்மையும் தான் அப்படின்னு சொல்லிட்டு. சோ எந்த போராட்டம் எந்த போர் வந்தாலும் அதுல முதல்ல இறந்து போறது, முதல்ல மாண்டு போகக்கூடியது வந்து சத்தியமா தான் இருக்கும் அப்படின்னு. அது யுத்தம் அப்படிங்கிறத நம்ம பெரிய யுத்தமாவும் எடுத்துக்கலாம், ஒரு ஐடியாலஜி ரீதியான ஒரு கருத்தியல் ரீதியான யுத்தமாவும் எடுத்துக்கலாம், இல்ல ஒரு ஆண் பெண் அந்த மாதிரி வர்க்க ரீதியான பாலின ரீதியான வேறுபாடுகளாகவும் எடுத்துக்கலாம். எந்த விதமான யுத்தமா இருந்தாலும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க தோக்கணும், தோக்குறவங்களுக்கு இடையில அந்த சத்தியம் அப்படிங்கிற விஷயம் தான் முதல்ல அடிபட்டு போகுது அப்படிங்கிறது வேருக்கு நீர்ல அவங்க சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்தாக்கம். அதுல அந்த யமுனா அப்படிங்கிற பெண் வந்து காந்திய சிந்தனைகளை எல்லார்கிட்டையும் கொண்டு பரப்பணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப கூர்ந்த ஒரு நோக்கத்தோடு இருக்கக்கூடிய எளிமையே வடிவமான ஒரு பெண்ணா அவங்க உருவகிச்சிருப்பாங்க. ஆனா எளிமையா இருக்கிற பொண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தைரியமும் சக்தியும் மிக அழகா பரிணமிக்கிறதையும் அவங்க வந்து அந்த கதையில எழுதியிருப்பாங்க. ஸோ அவங்களோட மிக முக்கியமான கதைகளா நான் நினைக்கிறது இந்த கதைகள். இதே போல சிறுகதைகள் பார்த்தீங்கன்னா அந்த ரயில்ல போன ஒரு பாட்டியுடைய அந்த ரயில் தீட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்கும். இந்த மாதிரி எல்லா கதைகள்லையுமே ஒரு குறிப்பிட்ட சமூகம் எப்படி ஒரு பெண்ணை வந்து உருவாக்குது, அவங்கள எந்த மாதிரி வந்து பாக்குது, அதை எப்படி நம்ம உடைச்சிக்கிட்டு வெளியில வரணும், இல்லை இந்த மாதிரி கில்ட்டி ஃபீலிங்குள்ள விழாம நம்ம எப்படி நம்மளோட சுயத்தை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறத மிக மிக அழகாகவும் எளிமையாகவும் நேரடியாகவும் சொல்லக்கூடிய கதைகளா இருக்கும். இது எல்லாமே குடும்பத்துல நடக்கக்கூடிய, குடும்பத்தை சார்ந்து இருக்கக்கூடிய கதைகளாகவும், அதே சமயம் குடும்பம் எப்படி ஒரு பெண்ணை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குது, அவங்களுடைய இறக்கைகளை பறக்க விடாம எப்படி வந்து தடுக்குது அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கதைகளாக தான் இது எல்லா கதைகளுமே இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா நம்ம ராஜகிருஷ்ணன் அம்மாவை சொல்லலாம். அவங்கள பத்தி பேசுறத கேட்கறதுக்கும் இல்லை அவங்கள பத்தி சில துளிகள் பேசுறதுக்குமான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய பெருமையா நான் வந்து நினைக்கிறேன். ஆஹ் எல்லாருமே அவங்களோட கதைகளை கட்டாயமா படிக்கணும். எதையுமே வந்து நம்ம கத்துக்கிறது புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுல இந்த வேருக்கு நீர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க சொல்றது வந்து நம்பிக்கை இழக்கக்கூடாது, நம்பிக்கை இழக்காம இருக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். ஸோ என் சோஷியல் செட்டப்ல நம்மளோட சுத்தி இருக்கிற சமூகத்துல என்ன மாதிரி நெருக்கடிகள் ஏற்பட்டாலும் அதுல நம்பிக்கை இழக்காம உருவாக்குற தலைவர்கள் தான் அதுல மாற்றங்களை உருவாக்குறாங்க. அதனால என்னைக்குமே நம்பிக்கை இல்லாம இருக்கணும், நம்பிக்கை இழக்காம இருக்கணும் அப்படிங்கறத அவங்க ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. ஆஹ் குழந்தை திருமணத்தை பத்தி இந்த கதையில அவங்க ரொம்ப சொல்லியிருக்காங்க. யமுனா அப்பாவோட கதையிலுமே குழந்தை திருமணத்தோட வேர் வந்து லேசா அதுல வந்து போற மாதிரி ஊடுப்பாவு மாதிரி இருக்கு. அவங்களே ஒரு குழந்தை திருமணத்துல பாதிக்கப்பட்ட பெண்ணா இருக்கிறதுனால அதோட கஷ்டங்கள் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம். நாங்க கவர்மெண்ட்ல வேலை செய்யும் போது நிறைய குழந்தை திருமணங்களை தடுத்திருக்கிறோம். நிறைய குழந்தைகளை குழந்தை திருமணத்துல இருந்து தடுத்து மாற்று கல்விக்கு ஏற்பாடு பண்ணி அவங்கள படிக்க வச்சிருக்கோம். அப்படிலாம் வரும்போது அவங்களுக்கு எவ்வளவு திறமைகள் இருக்கு, எதனால இதை செய்யறாங்க அப்படிங்கிறது எங்களுக்குமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் தோணும். அதே மாதிரி ஆஹ் அந்த வளர வளர ஒரு அவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க. காலந்தோறும் பெண்ல தஞ்சாவூர் கோயில் நந்தி வந்து வளர்ந்துகிட்டே இருக்குமா. அது வளர வளர அதோட தலையில வந்து ஒரு ஆணி அடிச்சு அதோட வளர்ச்சியை வந்து நிறுத்துறாங்க. அந்த மாதிரி பெண்ணுடைய வளர்ச்சியை வந்து பலவித கட்டமைப்புகள் மூலமா இந்த சமூகம் வந்து தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்லி பல ஆய்வு கட்டுரைகளை வச்சு அவங்க வந்து நிறுவுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ரைட்டர். இலக்கிய ரீதியா பாராட்டி சொல்றதை காட்டிலும் அவங்க அந்த சமூகத்து மேல வச்சிருக்கிற காதலும் அவங்க சமூகத்து மேல வச்சிருக்கிற அன்பும் ஆஹ் நம்பிக்கை இழக்காம திரும்ப திரும்ப போராடுற அவங்களுடைய குணமும் தான் அவங்க எழுத்துக்கள்ல வெளிப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நிகழ்வுல பேசுறதுக்கான வாய்ப்பும் இல்லை அதை கேட்கறதுக்கான வாய்ப்பும் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா பேசுறதை கேட்கறதுக்கு நானும் காத்துட்டு இருக்கேன். இந்த நிகழ்வுகளை எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி. வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாருமே வந்து ராஜபூஷன் அவர்களோட நாவல்களை இந்த மாதிரி நாட்கள் நம்ம கொண்டாடும் போது அதுல வரக்கூடிய முக்கியமான டேக்கவே என்னவா இருக்கணும்னா, அடுத்து அவங்க புக் எங்க கிடைக்குதுன்னு போய் பார்த்து வாங்கிட்டு போய் குறைஞ்சது ஒரு ரெண்டு புத்தகமாவது நம்ம படிச்சு அந்த அந்த எழுத்தாளரை பத்தின தெளிவான அவதானிப்புக்குள்ள நம்ம வர்றது தான் இந்த மாதிரி நிகழ்வுகளோட அவுட்புட், அதோட வெளிப்பாடு அதுவாக தான் இருக்க முடியும். அதனால அதை நம்ம எல்லாரும் செய்வோம்னு நான் நம்புறேன். இந்த எழுத்தாளர்களை கொண்டாடுற அதே நேரம் அவங்க எழுத்துக்களை நம்ம படிக்கணும், அதை மற்றவங்களுக்கும் பரவ செய்யணும். அதுதான் அவங்களுக்கு நம்ம செலுத்தக்கூடிய உண்மையான நன்றியா இருக்கும். ஏன்னா அவங்க சொசைட்டிக்காக அவங்க எழுத்துக்கள் மூலமா நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம செலுத்துற நன்றி அதை படிக்கிறதும் அதை புரிஞ்சுக்கிறதும் அதை நம்ம குடும்பத்துக்குள்ள அட்லீஸ்ட் நம்ம குடும்பத்துக்குள்ள அதை வந்து பயன்படுத்துறதுமாக தான் இருக்க முடியும். அதனால அதை நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய விதமா இந்த நாள் அமையும் நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு உங்க எல்லாருக்கும் நன்றி. Thank you.